அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. மங்கையர் உலகம், இந்த உலகமே மங்கையர்களுக்காக மட்டுமே என்றால் அது மிகையாகாது. அதிராம்பட்டினம் பழஞ்செட்டி தெரு பஸ் ஸ்டாப் அருகில் எதிரே மங்கையர் உலகம் என்று மங்கையர்களுக்காக மட்டுமே திறக்கப்பட்டிருக்கும் எங்களது கடையில் மங்கையர்களுக்கான ஆடைகளும் குழந்தைகளுக்கான ஆடைகளும் எங்களிடம் இருக்கின்றன. உங்களது ஆதரவை எங்களுக்கு தாருங்கள். வெளியூரில் சென்று நீங்கள் வாங்குவதை விட உங்களை நம்பி திறந்திருக்கும் கடைகளை திறந்து வைத்திருக்கும் உள்ளூர் வியாபாரிகளுக்கு உங்களது ஆதரவை தாருங்கள். தரமான பொருட்களும் மலிவான விலையில் தருகின்றோம். மங்கையர் உலகத்திற்கும் வந்து உங்களது தேவையான சாமான்களை வாங்கிச் செல்லுங்கள். அன்புடன் வரவேற்கின்றது மங்கையர் உலகம்.
இந்த எக்கானமி மிஸ்மேனேஜ்மெண்ட், இந்த டெரரிசம், இதையெல்லாம் தாண்டி ஒரு கணிசமாக இருக்கக்கூடிய ஒரு இனத்துக்கு உரிமைகளை மறுக்கப்பட்டு அந்த இனத்தை தொடர்ந்து ஒதுக்கியது இன்று இலங்கை சந்தித்துக் கொண்டிருக்கக்கூடிய நிலைமைக்கு ஒரு காரணம்ன்றது நீங்க அண்ணன் ஒத்துக்குவீங்கன்னு நினைக்கிறேன்.
100%.
20 கோடி பேர் இந்தியாவில் இங்கே இருக்கும்போது கடந்த 8 ஆண்டுகளாகன்றதை சொல்லலாம். ஆனால் 92ல பாபர் மசூதி இடிச்சதுலேருந்து அது தொடங்கியது. 8 ஆண்டுகளாக it is being intensified. அவனை வந்து நீ வாழக்கூடாதுன்றத இன் நோ அன்சர்டன் வேர்ட்ஸ் சொல்லல, வெளிப்படையா சொல்லல, கேட்டகாரிக்கலா நீ இங்க வாழ தகுதி இல்லாதவன் ஓரமா போய் கேம்ப்ல உட்காருன்றதை சொல்லல. மீதி எல்லாத்தையும் பண்றாங்க. நீங்க அன்னைக்கு யாரோ ஒருவர் சொன்னாரு, 20,000 பெண் குழந்தைகளின் படிப்பை ஒரு 4 மீட்டர் துணியை வரல நிறுத்திட்டானுங்க.
நான் தான் சொன்னேன், நான் தான் சொன்னேன், 2 மீட்டர் துணி.
2 மீட்டர் துணியை வரல வந்து 20,000 பெண் குழந்தைகளின் படிப்பை அவர்கள் எதிர்காலத்தை சூறையாடி விட்டார்கள் அப்படின்ட்டு நீங்க சொல்றீங்க. அவர்கள் இன்று அமைதியாக இருக்கிறார்கள் என்பதால் இந்த ஒடுக்குமுறையை அவர்கள் ஏற்றுக்கொள்கிறார்கள் என்று நான் ஒரு நாளும் ஒப்புக்கொள்ள மாட்டேன். த ஆங்கர் is சிம்மரிங்னு நான் ஃபீல் பண்றேன். இன்னைக்கு நம்ம இலங்கை போல வெறும் டெக்ஸ்டைல், டீ அண்ட் டூரிசம் நம்பி இல்லை, ஃபுட் ப்ரொடக்ஷன்ல நம்ம செல்ஃப் சஃபிஷியண்டா இருந்தாலும் கூட இந்த ஹியூமன் எமோஷன்ஸ் இலங்கைக்கும் ஒன்று தான், இந்தியாவுக்கும் ஒன்று தான். ஸோ இங்க இருக்கக்கூடிய இந்த முஸ்லிம்ஸை மெஜாரிட்டி ஹிந்துஸ் எல்லாம் சேர்ந்து இன்னைக்கு இப்படி பண்ணிக்கிட்டு இருக்கிறது இன்னைக்கு கொண்டாடுறாங்க. முஸ்லிம்ஸ் அப்படி தான் பண்ணணும்னு கொண்டாடுறாங்க. அன்னைக்கு கொண்டாடினாங்கல்ல, தமிழ்ஸ் அடிக்கணும்னு 1871ல இருந்து கொண்டாடினாங்க. இன்னைக்கு இங்க ஒரு செக்ஷன் கொண்டாடுறாங்க. நாளைக்கு நமக்கு இன்னைக்கு ஏன் வந்து புத்த பிட்சுகள் போய் ராஜபக்சேவுக்கு எதிராக வயலன்ஸ் ஈடுபடுறாங்க? இவன் நமக்கு செய்வான்னு நம்புனா இவன் நமக்கும் எதுவும் செய்யலன்ட்டு இறங்குறாங்க. இன்று மைனாரிட்டிக்கு எதிரான இந்த ஒடுக்குமுறைகளை கொண்டாடுபவர்கள், ஆதரிப்பவர்கள் நாளை நமக்கும் இவர்கள் எதுவும் செய்யவில்லை என்று நாளைக்கு இது இலங்கை போன்ற ஒரு சூழ்நிலையை எக்கானமி வைஸ் நான் சொல்லல, இந்த வயலன்ஸ் சந்திக்க பாசிபிலிட்டி இருக்கா?
நிரம்ப இருக்கு. எப்பயுமே நம்ம வந்து தான் அனுபவத்திலிருந்து கத்துக்கிறவன் முட்டாள், மற்றவருடைய அனுபவத்திலிருந்து கத்துக்கிறவன் தான் புத்திசாலி. இலங்கை நமக்கு ஒரு பெரிய பாடத்தை கற்றுக் கொடுத்திருக்கிறது. உன் நாட்டில் இருக்கக்கூடிய சிறுபான்மையின மக்கள் மகிழ்ச்சியா இருந்தாதான் நீ மகிழ்ச்சியா இருக்க முடியும். நீ என்ன நினைக்கிற, இன்னைக்கு அவன் 20 கோடி தான், நான் 110 கோடி, நான் நினைச்சா அவனை என்ன வேணா பண்ணிட முடியும், அந்த மாதிரி நான் நினைச்சா அவனை என்ன வேணா பண்ணிட முடியுன்றதை நான் எலெக்ஷன்ல ஜெயிக்கிறது மூலமா நிரூபிச்சுட்டே இருக்கின்றேன். இல்ல, அது பெருசா வெடிக்க போகுதுன்னு அர்த்தம். அதாவது வந்து நாடு நல்ல நாடா கெட்ட நாடா, வளர்ச்சி அடைந்த நாடா, டெமோக்ராட்டிக் கண்ட்ரியா இல்லையான்றதுக்கான ஒரே அளவுகோல் தன்னுடைய சிறுபான்மையின மக்களை அது எப்படி நடத்துதுன்றதுதான். நீ வந்து தொடர்ந்து போட்டு எவ்வளவுதான் அடிப்பீங்க அந்த முஸ்லிம்ஸை, அட்டூழியம் இல்லையா?
எக்ஸாக்ட்லி.
நமக்கு வந்து தாங்க முடியாத அளவுக்கு வந்து இது கஷ்டத்தை கொடுக்குது. ஒரு 2 மீட்டர் துணி 20,000 பெண் குழந்தைகள் படிப்பு போச்சு. இன்னைக்கு மறுபடியும் காஷ்மீர் கர்நாடகாவில் உட்காந்துருக்காங்க. அடுத்த மாசம் அடுத்த பிப்ரவரி எலெக்ஷன் வருதுன்னு பாங்கு ஓதக்கூடாது, அந்த லவுட் ஸ்பீக்கரை கட்டணுன்ட்டு. அதாவது பிரச்சனை இல்லாத இடத்துல எப்படி பிரச்சனை,
அண்ணே அது மட்டும் இல்லைன்னு மசூதி வாசல்ல போய் நின்று பஸ்ஸை நிப்பாட்டி பெரிய ஸ்பீக்கரை வச்சு ஹனுமன் சாலிசா படிக்கிறேன்ட்டு ஸ்ரீராம் சேனன்ற ஒரு அமைப்புல 200 பேர் முந்தா நாள் கைதாயிட்டாங்க.
அதுதான் இதெல்லாம் என்ன அட்டுழியம் இது. நீ தொடர்ந்து நீங்க பாபர் மசூதி இடிச்ச பிறகு தொடர்ந்து தேர்தல் வெற்றியாலேயே வந்து இதை சஸ்டெயின் பண்ணிட முடியும்னு நினைக்கிறீங்களா? இல்ல, ஒண்ணு மறந்துடாதீங்க, what goes around will come around. எதை விதைத்தீர்களோ அதை அறுவடை செய்வீர்கள். எப்படி தீர்க்கப்படுகிறீர்களோ, எப்படி தீர்க்க விரும்புகிறீர்களோ அப்படியே தீர்க்கப்படுவீர்கள். விவிலியத்தில் ஒரு வாசகம் வரும், எப்படி தீர்க்க விரும்புகிறீர்களோ அப்படியே தீர்க்கப்படுவீர்கள். இவ்வளவு பேர் 20 கோடி மக்களை வச்சுக்கிட்டு அவங்களை இவ்வளவு ஹிம்சை பண்றான், இவ்வளவு நாள் அமைதியா இருக்கான், எலெக்ஷன்ல திரும்ப திரும்ப ஜெயிக்கிறான்னா இது இப்படியே எப்படி போக முடியும்? அது இயற்கைக்கு விரோதமானது.
எஸ்
100% இயற்கைக்கு விரோதமானது. அப்புறம் வந்து அங்க இலங்கையோட நிலைமை வேற, எங்க நிலைமை வேற, இந்த கதையெல்லாம் வேணாம். அங்க இருக்கிறதுல இருந்து நீ பாடம் கத்துக்கணும். நாளைக்கே அது இந்தியா இலங்கை மாதிரி ஆயிடும்னு சொல்லல. ரெண்டாவது, இலங்கையோட மக்கள் தொகை 2 கோடி, நம்மளுக்கு 140 கோடி. ஓகே, கிட்டத்தட்ட வந்து நம்ம 90-80 மடங்கு கூட இருக்கும். ஆனா நம்ம கத்துக்கிறதுக்கு பாடம் இருக்குது. நீ ஒரு இனத்தை வந்து இப்படி தொடர்ந்து இம்சை கொடுத்துக்கிட்டே இருப்ப அப்படின்னா போய் அவனை நோண்டு, மிகப்பெரிய அமௌண்ட்.
அண்ணே, 20 crores is not a small number.
அப்ப அது என்ன ஆகும்னா ஒரு கட்டத்துல உன்னோட வளர்ச்சி, உன்னுடைய முன்னேற்றம், உன்னுடைய சாதனைகள் எல்லாத்தையும் அது சிதைச்சிடும். ஸோ இலங்கையிலிருந்து நாளைக்கே இலங்கை மாதிரி ஆயிடும்னு பேசல, இலங்கையிலிருந்து இந்தியா பாடம் கற்றுக்கொள்வதற்கு இயற்கை ஒரு வாய்ப்பை கொடுத்திருக்கிறது. திருந்துங்கடா அப்படின்னு. இப்ப என்ன பண்றான், இதுல வந்து மதுரால அந்த கியான்வாப் மசூதியில போய் அங்க உள்ள உட்காந்து வீடியோ எடுப்பேன்னு கோர்ட்டும் நீதிமன்றங்களும் வந்து பாத்தீங்கன்னா வந்து குறிப்பாக கீழமை நீதிமன்றங்களோட செயல்பாடுகள் ரொம்பவும் துரதிருஷ்டவசமானவையாக இருக்கின்றன. அந்த இடத்துல வந்து அது ஹிந்து டெம்பிள்ன்றான். அப்படி பாத்தீங்கன்னா வந்து பெரும்பாலான மாஸ்கை நோண்டினீங்கன்னா கீழே விக்கிரகம் இருக்கும். இன்னைக்கு போய் ஒரு நாகரிக சமூகம் அந்த புல்டோசர் எடுத்துட்டு போய் இடிக்க முடியுமா? கடப்பாரையும் புல்டோசரையும் எடுத்துட்டு தான் சுத்தணும். ஒரு பிஜேபி மெம்பர் வந்து ஏதோ ஒரு கோர்ட்ல கேஸ் போட்டிருக்கான். தாஜ்மஹால் உள்ள சில ரூம்ஸ் பூட்டி இருக்குதான், அது ஏஎஸ்ஐ கண்ட்ரோல்ல இருக்கு.
ரூம்ஸ்.
அது உள்ள இந்து விக்கிரகம் இருக்குன்றான். இந்த மாதிரி பெட்டிஷனை நீதிமன்றங்கள் எப்படி என்டர்டைன் பண்ணுது? இப்படிதான் வந்து முதல்ல பாபர் மசூதி அது 19ஆம் நூற்றாண்டுல ஆரம்பிச்சாங்க. இப்ப கடந்த சில ஆண்டுகளா நடந்து இப்ப பிக்கப் ஆயிருக்கிறது எதுனா மதுரால கிருஷ்ண ஜென்மபூமி. பக்கத்துல பக்கத்துல கிருஷ்ணர் கோயிலும் மாஸ்க்கும் இருக்கு.
நான் போயிருக்கிறேன் அங்க. அது எல் ஷேப்பு, அந்த எல்லுக்கு நடுவுல மசூதி, இந்த எல்லு கோவில்.
மசூதி கோயில். இப்ப என்ன பண்ணோம், இப்ப எங்க போகுது அதுன்னா தெளிவா சொல்றாங்க, 2024க்குள்ள அங்க பெரிய கலவரம் வெடிக்கும், மிகப்பெரிய அளவுல வந்து நடக்க வேண்டியதெல்லாம் நடக்கும். பாபர் மசூதி இஷ்யூ பத்தி எரிஞ்ச மாதிரி வந்து மதுரால வந்து கிருஷ்ண ஜென்மபூமி இஷ்யூ வந்து கிளறப்படும். என்னெல்லாம் நடக்கணுமோ அதெல்லாம் நடக்கும். நாங்கள் 2024 ஜெயிப்போம், உன்னால முடிஞ்சா நீ பார்த்துக்கோ அப்படின்னு வெளிப்படையாகவே பிஜேபி எம்பிஸ் வந்து பேசுறாங்கன்னு ஒரு டிஎம்கே எம்பி என்கிட்ட சொன்னார். இப்படிதான் சார் பேசுறாங்கன்னு. அவங்க தெளிவா இருக்காங்க, அவங்க உன்னால என்ன பண்ண முடியும் பண்ணிக்கோ. ஒரு 10-15,000 பேர் வந்து சொர்க்கத்திற்கு போவார்கள், போகட்டும், நாங்கள் எங்கள் இலக்குகளை அடைவோம், 24ல ஜெயிப்போம். இது தெளிவாக அவங்க வச்சிருக்கிறது. அது பார்த்தீங்கன்னா அதை நோக்கி இப்போ நகருது. கடந்த 10 நாளா பார்த்தீங்கன்னா, 15 நாளா பார்த்தீங்கன்னா கோர்ட்டே வந்து இந்த மாதிரி ஒரு ஆர்டரை பாஸ் பண்ணுதுங்க. ஒருத்தன் வந்து சொல்றான் இந்த கிருஷ்ண ஜென்மபூமிக்கு மாஸ்க் இருக்குதுன்னா நோண்ட நோண்ட எல்லாத்தையும் நோண்டினா ஏதாவது ஒன்று இருக்கும். அதுக்கு ஒரு கோர்ட் கமிஷனர், அட்வொகேட் கமிஷனர் அவன் வந்து வீடியோ எடுக்க வரும்போது விட மாட்டேன்றாங்க, பிரச்சனை வருது. அப்ப இது வந்து இலங்கையை பார்த்து நீ கத்துக்கணும். நீ வந்து அவ்வளோ ரொம்ப சின்ன ஒரு நாடு, 2 கோடி 20 லட்சம் பேர் தான் மக்கள் தொகையை, தமிழர்கள் என்ன ஒரு சில லட்சங்கள் இருப்பாங்க, அவ்வளோதான். அங்கேயே வந்து இன்னைக்கு இந்த நிலைமை வருது. 20 கோடி முஸ்லிம்ஸ் எவ்வளோ நாளைக்கு அவன் அமைதியா இருப்பான்?
நான் வாழவே முடியாது, ஏன்னா நீ வாழ விட மாட்டீங்க.
எவ்வளோ அந்த நிலைமை வரும். அப்ப அவன் எங்க ரெண்டுக்கும் போவான்ல. நாளைக்கு ஏன் வந்து சூசைட் பாம்பர்ஸை தடுக்க முடியாது?
அவன் உயிரிழக்க துணிஞ்சுட்டான்.
ஒருத்தன் உயிரிழக்க, அவன் வந்து உயிரிழக்க துணிஞ்சிட்டான். ஒருத்தன் உயிருக்கு பயப்படுற போதுதான் அவனுக்கு ஜெயிலுக்கு காமிச்சு நீ மிரட்டலாம், ஆயுள் தண்டனை, தூக்கு தண்டனை. அவன் தான் ஏற்கனவே சாவரன்ட்டான், அப்புறம் எதை காமிச்சு மிரட்டுவேன்? அப்போ ஒரு சமூகத்தையே ஒரு 20 கோடி மக்கள், 20 கோடி மக்கள்ன்றது இங்கிலாந்து, பிரான்ஸ், ஜெர்மனியோட மொத்த மக்கள் தொகை,
Exactly, huge numbers.
Huge numbers, 3 நாடுகளோட மக்கள் தொகை. நீ அவனை எவ்வளவுதான்டா போட்டு அடிப்பீங்க? ஹிஜாப் போடக்கூடாதுன்னு, ஹலால் பிரச்சனையை கிளப்புன, பாங்கு வாதக்கூடாதுன்னு, முஸ்லீம் வியாபாரிகள் வந்து கோயிலை சுத்தி இருக்கக்கூடாதுன்னு, அப்புறம் முஸ்லீம் டாக்ஸி டிரைவர்ஸ் இருக்கக்கூடாதுன்னு, எவ்வளவு தாண்டா அதிகமாக வந்துட்டான்ற.
பாங்கு ஓதக்கூடாது, ஐஏஎஸ் ஆபீசர்ஸ்ல முஸ்லீம் அதிகம் சேரக்கூடாது, யூபிஎஸ்சி ஜிகாத் அது பேரு.
ஆமா ஆமா, லவ் ஜிகாத் மாதிரி யூபிஎஸ்சி ஜிகாத்
அப்புறம் நான் நீ எப்படி கல்யாணம் பண்ணு, நீ எப்படி டைவர்ஸ் பண்ணுன்றதை நான் முடிவு பண்றேன்.
நான் முடிவு பண்ணுவேன்ற. எவ்வளவு தாண்டா ஒரு சமூகத்தை போட்டு அடிப்பீங்க? அப்ப அதுக்கெல்லாம் ஒரு எதிர்வினை இருக்காதா? இப்போ இவ்வளவு நாள் எதிர்வினை இல்லாதது ஆச்சரியமானது. ஓப்பனா சொல்றது நான், to be frank with you. அதனால நான் உசுப்புறேன்னு சொல்லாதீங்க, சத்தியமா நான் சொல்ல, நான் in a sense I salute that community.
No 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 no, I will not. நானு அவர்கள் Of course
இவ்வளவு அட்டுழியத்துக்கு மத்தியிலையும் அமைதியாக இருக்கக்கூடிய இஸ்லாமிய சமூகத்திற்கு நான் தலை வணங்குகிறேன்.
அஃப்கோர்ஸ்
I salute them. இவ்வளவு அமைதியா இந்த நாட்டோட அரசியலமைப்பு சாசனத்துக்கு உட்பட்டு அவங்க நிற்கிறாங்க, போராட்டங்களை வந்து சட்டத்துக்கு உட்பட்டு தான் எடுக்கிறாங்க. I salute them. எவ்வளவு நாளைக்கு? அதாவது வந்து இதெல்லாம் பார்க்கறதே ஒரு தண்டனை. இந்த நிகழ்வுகளை பார்ப்பதே நமக்கு கொடுக்கப்பட்ட ஒரு தண்டனைன்னு தான் எனக்கு தோணுது. ஸோ இது வந்து சுதந்திரத்துக்கு பிறகு சந்திக்காத மிகப்பெரிய ஒரு சோதனையை இந்தியா சந்தித்துக் கொண்டிருக்கிறது. இந்த இலங்கையில் நடக்கக்கூடிய நிகழ்வுகளை வந்து ஒரு வேக்கப் காலா இந்தியா எடுத்துக்கணும். நீங்க வந்து பெரும்பான்மை சமூகம், அது எண்ணிக்கை வந்து 2 கோடி மக்கள், இது 140, எங்களுடைய எக்கானமி ஸ்ட்ராங்கு, இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். எங்களுடைய அரசியலமைப்பு சாசனம் ரொம்ப வைப்ரண்ட், பிளூரலிஸ்டிக் கண்ட்ரி, எங்களுக்கு பார்லிமெண்ட் ஸ்ட்ராங்கா இருக்குது, இதெல்லாம் ஓகே. பட் ஒண்ணு ஞாபகம் வச்சுக்கோங்க, take away of Sri Lankan crisis என்னன்னா, சின்ன நாடோ பெரிய நாடோ சிறுபான்மையின மக்களை, மொழி சிறுபான்மையினரோ மத சிறுபான்மையினரோ, அவங்கள நீங்க வந்து தொடர்ந்து இம்சை கொடுத்தீங்கன்னா எதிர்வினை கண்டிப்பாக இருக்கும். இம்சை அதிகமாக இருந்ததுன்னா எதிர்வினையும் மிக அதிகமாக இருக்கும்.
அதிகமாக இருக்கும்.
இதைத்தான் நீங்க இந்தியாவில் இருக்கக்கூடிய ஆட்சியாளர்கள் புரிந்து கொள்ள வேண்டும். காந்தி சொன்னதான், சப்கோ சன்மதி தே பகவான் தான். எல்லாருக்கும் நல்ல புத்தியை கூட ஆண்டவனே, கடவுள் நம்பிக்கை இருந்ததுதான், இல்லைன்னா இயற்கையை வேண்டிக்கோங்க. சப்கோ சன்மதி தே பகவான், எல்லாருக்கும் நல்ல புத்தியை கொடு. ஏன்னா இன்னைக்கு இந்தியாவில நடக்கிறது அறிவுள்ளவன் மனசாட்சி உள்ளவன் 1% மனசாட்சி உள்ளவன் கூட வந்து இன்னைக்கு இந்தியாவில் நடக்கிறதை ஏத்துக்க மாட்டான். ஒரு நல்ல ஹிந்து ஒருபோதும் இந்த RSS பிஜேபியோட அட்டூழியங்களை ஏற்றுக்கொள்ள மாட்டான். மதத்தின் பெயரால் இவர்கள் ரத்தத்தை குடிப்பவர்கள். இதை நாம் நன்று உணர்ந்து கொள்ள வேண்டும். அதற்கான சரியான தருணமாக இலங்கை சிக்கல் வந்திருக்கிறது என்றுதான் நான், it's a wake up call, அப்படித்தான் நான் பார்க்கிறேன்.
It's a wake up call. ரொம்ப நன்றிண்ணே. நீங்க வந்து மிக மிக விரிவாக அற்புதமாக அந்த இலங்கை பிரச்சனை, இந்தியா கற்றுக்கொள்ள வேண்டிய பாடங்கள் இதெல்லாம் குறித்து நீங்க ரொம்ப சொன்னீங்க. ரொம்ப ரொம்ப எனக்கு ஒரு மனசு திருப்தியான ஒரு நேர்காணலா நான் இதை ஃபீல் பண்றேன். பர்டிகுலர்லி அட் the end வந்து நீங்க இந்த இஸ்லாமிய சமூகத்தை பத்தி பேசுனது, நீங்க சொன்ன மாதிரி எனக்கு அந்த மனசுக்குள்ள அந்த அச்சம் இருந்துகிட்டே இருக்கு. நீங்க வந்து அந்த கம்யூனிட்டி பெருந்தன்மையா இருக்கிறதா நான் பாக்குறீங்க, பட் என் மனசுல அச்சம் இருந்துகிட்டே இருக்கு. இது ஒரு அந்த ட்ரிகரிங் பாயிண்ட்டுக்காக it is waiting.
triggering point வரக்கூடாதுன்னு நம்ம விரும்புறோம். நிச்சயமா ட்ரிகரிங் பாயிண்ட் வரக்கூடாது. மத கலவரங்கள் வந்ததுன்னா, வன்முறை வந்ததுன்னா நம்முடைய எல்லா நியாயங்களும் அடிபற்றும். இன்னமும் அந்த சமூகத்துக்கு கெட்ட பேர் தான் வரும். ஆனா இவ்வளவு சோதனைகளுக்கு மத்தியிலும், இவ்வளவு இம்சை, இவ்வளவு ப்ரொவோகேஷன்ஸ், இவ்வளவு உசுப்பல்கள், இவ்வளவு அட்டூழியங்களுக்கு மத்தியிலும் இஸ்லாமியர்கள் மௌனம் காப்பதும் சட்டத்துக்கு உட்பட்டு மட்டுமே அவர்கள் தங்களுடைய பிரச்சனைகளுக்கு தீர்வு காண்பதும் I salute them.
இந்த வீடியோ பிடிச்சதா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம Creativity சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான கிளிக் பண்ணால் பாருங்க, நான் போடுற நோட்டிஃபிகேஷன் ஆகும்.